விளையாட்டு பருவங்கள் தலைவியுடைய வரவேற்பு கேட்டு வைத்த மகிழ்ச்சி அடைவேன். இந்த மகிழ்ச்சி ஏற்றவாறு மங்களகரமாக நீ வாழ வேண்டும். என்னுடைய வாழ்த்துக்கள் பலவிதமாக இருந்தாலும் பூப்போடு உன்னுடைய புன்னகையாக பார்த்து என்ன வேண்டாம் உரைக்கலாம். பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே ஒரு புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணில் மணியே, என் உயிரே உயிரில் ஒளியே, பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
பூங்காற்றிலே வரும் பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
மூங்கிலே வரும் சங்கீதம் போல் நீ சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுவேன். மகனே என்னை பார்மகளே, என் உயிரில் ஒளி நீயே.
பூ போலே ஒரு புன்னகையில்
உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணில் மணியே,
என் உயிரில் உயிரில் ஒளி நீயே.
பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. வாழ்க மகளை வளர்க வளர்க என்று மீண்டும் ஒரு முறை ஆசீர்வாதம் கொடுத்துவிட்டு உன்னிடம் அறிந்தும் அறியாதது போல் புரிந்தும் புரியாதது போல் தெரிந்துமே தெரியாததை போல ஒரு சில விவரங்கள் கேட்காவா? கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வள்ளி என்று சொல்லக்கூடிய வரமுறை வீராமல்லியும் நாரதன் என்று சொல்லக்கூடிய கோட்பாடு தவறாமல் அடியனும் முறையாக பதிலாக பதிவு கொடுப்பாய். அந்த நம்பிக்கையோடு கேட்கக்கூடிய முதல் கேள்வி. பட்டு விளைஞர்கள்
பள்ளி விழிகள் கண்டு மொழி
பண்டு மொழி மானே நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞானநிலை தான் உணர்ந்தே சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்தே சுவாமி, நாடகங்கள் ஆடு புரிஞ்சே ஓமே.
அற்புதமான கானத்தின் அடிப்படையிலே கேட்டதுக்கு கானத்தின் வழியிலேயே பதில் உரைத்தமைக்கு நன்றி.
முறையாக கேட்கணும், நான் முறையா பதில் சொல்லித்தானே ஆகனே.
ஆக வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. ஆக உன்னுடைய பெயர் என்ன?
இந்த உடனே வண்டி ரொம்ப வேகமா புறப்பட்டு எதை வேலை இருக்குதோ முக்கியமான வேலை.
ரொம்ப இழுவையில் இருக்கும்.
நான் நினைச்சேன் தோழி வந்து குணத்தி பேசும் பொழுதே நான் நினைச்சேன் நீங்க இப்படித்தான் அப்படி மங்கி போவீங்க அப்படின்னு.
அவன் கிளப்பி விட்டு போயிட்டாளே.
ஆர்வத்தை.
சரி, எதை இப்ப கேட்கறீங்க? இந்த இடத்துக்கு தந்தை பெய்யார் தொண்டை நாடு, குறிஞ்சி, செற்றோர், ஏற்பாளையம், காவலுக்கு திரைவர காவல், கருந்திரை செத்திரை, கருந்திரைங்களுக்கு செத்திரை முருகனுக்கு கவை பறை பருமா சித்திரமாக பத்திரமாக சாஸ்திரப்படி பெரிய மாத்திரப்படி அப்படி இருக்கிறார்கள்.
நம்ம நாடு என்ன நாடு? நிலம், ஊர், தலைநகரம், வந்திருப்பது என்ன காவல், என்ன தலை? கருந்தலை யாருக்கு, செந்தலை யாருக்கு? உன் கையில் உள்ளது, அமைத்திருப்பது, அடைந்திருப்பது பருவம் என்பது அதை பாதுகாக்க வேண்டியது. வருவது ஒருவரை வருவதை தவறவிட்டார். அந்த உபத்திரத்துக்கு ஏண்டி நீ ஆளாகணும்?
அதான் சொல்ற, காயமைந்த பொய்யடா, காயமைந்த பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, வாங்கினா குயிசும் மண்ணுமான ஓடனா, தூங்குகிற வாங்குற மூச்சு சுழிமாறி போனாலே போச்சு.
எப்படி யார சொல்றீங்க நீங்க? ம்
கீதப்பிரியங்கால என்ன ஆச்சு?
ம்
திருப்புவனத்துல காலையில பேசுவாங்க,
என்ன பேசுவாங்க?
சிரிப்பா சிரிச்சு போச்சு அப்படின்னா வேற என்ன பேச முடியும்?
சரிதான்.
என்ன சரி, என்ன இப்ப அமைதியா போறீங்க?
ரொம்ப இல்ல இல்ல எனக்கு ரொம்ப
என்ன விஷயம்? சித்தம கைப்பழக்கம், செந்தம நாப்பழக்கம், மற்றவர்கள் மனப்பழக்கம், இத்தனை நிலைப்பழக்கம், நட்பு தையக்கு குறைக்கு புறவி கூட அப்படின்னா
அந்த பிறவி குணத்தை கொடுத்தவன் யார் தெரியுமா? எம்பெருமான் ஈசன். ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்கள் கழிக்க போய் வாடி
வாடி இருக்குல்ல,
வாடி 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 மாண்டு போன மாதர்கள் கோடி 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 என்ன இந்த கோடி ஒளிய கோடி கோடி ஒருத்தியா வைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எவ்வளவோ கவிகள் இருக்குது. ஆனா ஓடி ஓடி வாடி வாடி இதுல ஆடுறவனுக்காக அடேங்கப்பா வாங்கி வேற பேசுறாங்க.
ஏன் நீங்க காயமே இது பொய்யாடா அப்படின்னும் போது வந்து இழிச்சிச்சு பழம் குளிக்குதோ?
ஏன் நீங்க முதல்ல சொன்னீங்களே அதை வச்சுட்டு நான் சொன்னேன்.
நான் சொல்றதுக்கு காரணம் உண்டு.
சித்தம் நீங்க என்ன சொல்றீங்க? பருவம் என்பது சித்தமாக, பார்த்துக்கொள்ளும் பத்திரமாக, சாஸ்திரப்படி என்னடி அப்படின்னு சொன்னது நீங்க தானே.
ஆமா, நீங்க நான் கேட்கறதுக்கு சாஸ்திரப்படி அதை நடந்து விட்டால் தப்பு பெரிய உபத்திரம் அடின்னு சொன்னது நீங்க.
சரி, அடாடா நீங்க சொன்னாலும் எனக்கு வருத்தமே கிடையாதுங்க.
அதை என்ன டீ போடுறீங்களேன்னு கேட்டுக்கிறான்.
ஏன்னா வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு வேலை?
ஏன்னா நீங்க படி போட்டிருக்கிறாங்க, அப்ப நான் போட்டுத்தானே ஆகணும்.
ஆமா,
போடுங்க பார்க்கலாம்.
கோயிலாவது எதனா, குலங்களாவது எதனா, கோயிலுக்குள்ள கூட கும்பிடு குளமாலே கோயில் வளர்த்துள்ளே, குலங்கள் வளர்த்துள்ளே, ஆவது மணிப்பது இல்லை இல்லை இல்லையடா.
ம்
ஏண்டாடே போட்ட
சம்பா அரிசி அடி. என்னடி
யார சொல்லுங்க?
உங்களை சொல்ல, நான் சொல்றது கவி. நீங்க என்ன சொல்ல? கவிதானே சொன்னீங்க, என்ன பேசலையே?
நானும் கவிதா உங்களை எதுக்கு நான் பேச போறேன்?
அதாவது அதை நானும் கவி சொல்றேன். சம்பா அரிசி அடி,
இந்தடி ஏங்க தலைவா, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கு. நீ யாரும் வேற மாதிரி நினைச்சுக்கிடுவாங்க.
சம்பா அரிசி அடி சாதம் சமைத்திருக்க உண்மாய் நீ என்று சொல்லி உலக்குலக்கு நெய் வார்த்து உப்போடு விட முக்களம் சக்கரையும் தித்திக்கும் தேவரது கண்ணம்மா தின்று களைப்பாரேண்டி.
இதுவும் கவிதை.
ஏன்னா சித்தர்கள் பதினெட்டு சித்தர்கள், அதுல அணுகடி சித்தரும் சித்தர் இருந்தாங்க.
எப்படி? சரி.
அவர் தான் சொல்லுவாரு, கோயில் பள்ளி ஏதடா டேய் என்னைய பாருடா.
ம்
ஒருத்தர் சன்னிதானத்தை வணங்கிக்கிட்டு இருக்கிறார்.
ஆ
வணங்கி கூப்பிட்டு சொல்லுவாரு, கோயில் பள்ளி ஏதடா, புறத்தின்றது எதடா, வாயினால் தொழுதெழுத்த மந்திரங்கள் ஏதடா, ஞானமான பள்ளிக்கு நன்மையா நீ வணங்கினாய், காயமான பள்ளிகள் காணலாம் ஆண்டவனையாடா.
ம்
என்னடா போட
அந்த காயம் என்ற உடம்புக்குத்தானே அன்றை கவி பாடலான் ஊத்தை சடலபடி.
என்னடி
என்ன
எங்க கவி உடம்பு நீங்க ஏன் இடையில வந்து கூறுறீங்க நீங்க?
சிரிப்பு வண்டி கிடக்குது பாவம்.
இல்ல நீ இல்ல உங்களுக்கு மட்டும் ஏன் வருத்தப்படுறீங்கன்னு கேட்கிறேன்.
ஏன் வருத்தப்படுறீங்க?
நான் சொல்லும் போது நீ சொல்லுவது உடம்பே உடம்பை பற்றிய கவிதானமா?
சம்பா அரிசியடின்னு சொல்லி என்னைய பாக்குறீங்க?
எங்க பார்க்க கூடாத வாதி பிரதிவாதி இந்த இடத்துல உங்ககிட்ட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
போட்டியா நொறுக்க விடுவேன்.
பெட்டியை நம்ம ஏன் வெட்டி போய் நீங்களும் இருக்கீங்க?
ஏமா அது யார் பெட்டிமா?
உங்க வேலையை பாருங்க நீங்க.
இது அவர் பெட்டி, கிடாத்திருக்க முருகன் பெட்டி. இது உன் பெட்டியா?
ஏய், வாயை பிடிச்சு உரசிய விடுவேன்.
இல்ல ஓம் பெட்டியா நான் கேட்கிறேன், அதைத்தான் நான் கேட்கிறேன்.
கதைக்கு வாங்க நீங்க.
ஏன்னா முத்து முகப்படி முச்சந்தி வீதியிலே பத்து முதல் வரப்பி பஞ்சனையில் வேலை வந்து அத்தை அடக்கி நிலை யாரும் இல்லா வேலைகளை குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேண்டி.
இதுவும் கவிதை.
அதுக்குத்தான் சொன்னா உயிர்ந்த உடம் உடம்புறது எண்முனம் உயிராம வேதனா உடம்பாம வேதனா உயிரையும் உடம்பையும் வென்று விற்பது பெரிய ஞானி சொல்றானி.
ஆ
ஏன்னா நாளிலை பந்தலடி நடுவில் ஒரு காலடி, அதை என்னடி நீ கூறாமல் கூறடி.
அதுக்குதான் சொன்னாங்க, எட்டேக லட்சணமே இமலியர் பெரிய மற்றில் பெரியமே வாகனமே முற்றமில் குறையிலவிடே குலராம தூதுவனை யாரடா சொன்ன? நீ சொல்றத ஆறா கீரடா.
ஏன்னா சட்டப்படி பார்க்க போனால் தட்டுக்கட்ட மனிதருக்கு எட்டடி சொந்தம்.
எத்தனை அடி? இல்ல எட்டு அடி.
ஆடி இடங்கு வாழ்க்கை இடம் ஆறடி நிலைமை சொந்தமடா.
இப்ப எத்தனை அடி? ஆறு அடி.
நாலடி ரெண்டடி கட்ட வேண்டாம், கையடி வாயடி செல்லாதடி என்னடி சொல்லுடி. அப்படின்னா நாலடி என்பது நாலடியர் என்ற நூல், இரண்டடி என்பது வள்ளுவன் எழுதிய திருக்குறள். இது இரண்டையும் எவன் ஒரு முழுமையா வாழ்க்கையில் படிச்சு அந்த அறத்தின் வழியில் வாழ்கிறானோ அவன் உலகம் வச்சு பேர் விடுவான்.
கண்டிப்பாக எப்படின்னா அறத்தின் வழிய வாழணும் அப்படின்னா கவையாக கொம்பாக காட்டகத்தில் நிற்கும் அவையில் நிலவரங்கள் சபை நிலவில் ஈட்டு நின்றார் வாசியான் குறிப்பிட மாட்டாதவை மரம் இருக்கிறார்.
அந்த மரத்துக்கு தானே சொன்னான் அன்றே, மரமது மரத்திலேறி மரமதை தோளில் வைத்து மரமது மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமது வழியே சென்று வளமனை கேட்கும் போது மரமது கண்ட மாதர் மரமுரண் மரமெடுத்தார். அப்ப எத்தனை மரம் இதுல இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
அதுக்குத்தான் சொன்னா மெஞ்ஞான பதவிக்கு ஏறு சுத்தாத வேதாந்த விட்டுவனை தேறு அஞ்ஞான மார்க்கத்தை தூரே உன்னை அஞ்சினவருக்கு ஆனந்தப்படி கூறு அப்படின்னு இப்படி சொல்லி இருக்கிறாங்கல்ல.
அந்த ஏற வச்சு காட்டியது நோய் வியாதி. அந்த வியாதியை தீர்ப்பதற்கு தான் எம்பெருமான் மதுரையிலே ஆண்ட கூன்பாண்டியனை திரு ஞான சம்பந்தமாகப்பட்டவே அந்த ஏறக்கூடிய நோயை எனக்கு சொல்லி வைத்து விட்டான். அதுக்கு தான் சொன்னான், அந்த விதத்திலே ஆளக்கூடிய இந்த சுந்தரன் பாடக்கூடிய தமிழிலே இதோ பாடுகிறேன். மந்திரமாவது நீரு, வானவர் வேலது நீரு, துந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சொந்தமை வாய்வு திருவாலவாயர் திருநீரே என்று ஏறக்கூடிய அந்த நோயை இறக்கி காட்டினானே ஞான சம்பந்தே.
அதுக்கு அதுக்குத்தான் சொன்ன அண்டருக்காக நெஞ்சிலிருந்து அம்பலத்தில் ஆடு சிவன்,
இதுக்கு பெருமை இருக்கே.
சரி,
அண்டருக்காக நெஞ்சிலிருந்து அம்பலத்தில் ஆடு சிவன் தொண்டருக்கு தொண்டிகளை தொழில் சிவனை அப்படின்னு அதே சிவனுக்கு தலையா சொன்னாங்க.
அதே சொன்னால் அஞ்சிலே பிஞ்சிலே வஞ்சியரை நிறம் கொஞ்சி விளையாட வஞ்சியரை நெஞ்சிலே ருத்ரன் சூழிருப்பான் நேருடனாபடி வாழைப்படை என்று அதே அஞ்சுக்கு பெருமை சேர்த்தான நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி
அதுக்குத்தானே சொல்ல சகல சக்கர சமூகம் நான் சகல சக்கர ராமநாயகன் அகல சக்கர உண்மை யாவரையும் விகட சக்கர மெய்ப்பதம் போற்று அப்படின்னு இப்படி போட்டிருக்காங்கல்ல.
ஏன் ஐந்து கரத்தை யானை முகத்தை இந்து நிலவர போல ஈற்றனை நந்தி மகண்டனை யானை கொழுந்தனை குந்தியில் வைத்து இப்படி இப்படி விநாயகன் வழங்கலாமே.
அதுக்குத்தான் சொன்னா குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் வருவாய் மணியாய் கதியாய் மிதியாய் குருவாய் வருவாய் அருவாய் புகழ் அப்படி அவங்க தம்பிக்கு சொன்னார்.
அதே குகன் என்று சொல்லக்கூடியவனை அருள் என்று சொல்லக்கூடிய சதா சர்வகாலமும்
பொம்பளைய பார்த்ததுல விட மாட்டேன்.
அப்படி கேடு கெட்டு வாழ்ந்த வாழ்க்கையை தன்னுடைய தங்கையாகப்பட்டவள் அக்கா உணவை கேட்டு ஆதரவு கொடுத்து விட்டால் எனக்கு இனிமேல் வாழ்க்கையை தேவையில்லை என்று திருவண்ணாமலையிலே தற்கொலை பண்ணும் பொழுது அவனையும் கால்தங்கி பிடித்து வேலை கொண்டு நாவிலே வைத்து முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவணை முத்திக்கு ஒரு வித்து குருபர என போத முக்கட்பர வர்க்கு சுருதியின் முற்பட்டது கப்பி திருவருள் முப்பத்து வர்க்க தமரரும் அடிப்பேன பத்து தலை ரெக்கடை ஒற்றைக்கிரி வற்றை பொழுது பக்கட்டு வர்க்கத்திற்கு இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சி தருவர் வச்ச தொடு ரச்சி தருவதொரு நாளை தித்தித்தைய ஒத்தை பரிவர நித்தப்பது வைத்து பயிரவு திக்கொக்கு நடிக்க கடுகுடு கடுகாட திக்கப்பறி அட்டப்பயிரவு தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரி கிடுகிற என ஓத கொத்துப்பறை கொட்ட கலவுதை குக்கு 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 உத்திப்பதை புக்குப்படி என புது கூகை கொட்பட்டது நட்பற்றே வெட்டி பழியிட்டு குலகர குத்தி பட வைத்து கொள்ளாமல் அருளாலே பொருளாலே என்று பெருமாளுக்கு பரிசுகளுக்காகவே அந்த திருப்புகழ் பாடலானே அருணகிரிநாதர். இதற்கு பெருமை உண்டல்லவா?
அதே ஆறு முகத்துக்கு தான் சொன்ன அஞ்சு முகத்தொட்டில் ஆறு முகம் தோன்றும், அஞ்சு முகத்தொட்டில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமனே அஞ்சில் மேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலுக்கு இருகால் தோன்றும் முருகா என ஓதுபார் முன்னு அதே முருகனுக்கு தானே பெருமையை கொடுத்தான்.
அந்த முருகனுக்கு பிரணவ பொருள் என்று சந்தேகத்தை தீர்ப்பதற்காகத்தான் எங்க அப்பனாகப்பட்டவன் ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசம் எடுக்கிறான் பெண் பிடிக்கிறான் பிரம்மனுக்கு பெருமை பாடுறதுங்க.
அதுக்குத்தான் சொல்ல வெள்ளை கிளை விளத்து வெள்ளை ஒளி கொண்டு வெள்ளை கமலத்தில் வீட்டிருப்பான் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் மறைத்த தாயேன்னு சொல்லலையா?
அந்த தாய்க்கு ஒரு கணவனாக இருந்தால் அழுத்திலே சொல்லும் செலுத்திலே நானும் வழுத்திலே ஞான பழத்திலே கழுத்திலே மகேஸ்வரம் உண்டு கண்டு பாரடி வாழைப்பண்ண இப்படி சிவனை பத்தி பாடுங்க.
அதுக்குத்தான் சொல்றாங்க இணைந்து இணைந்து ஏகாத விழுது அதனை மீது ஆதிய தொழுதை அதை மீது அறிவுரை சேர்தை அதனை மீது அறிவுள்ளவரை கனவிலும் நனவிலும் காண்பது நன்றுன்னு அதை அம்மையாதன சொன்னான்.
அதே அரிதுக்கு பாண்ட அவைதானமா பெரிதுக்கு பாடுறால் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான் முகன் படைப்பு நான் முகனோ அரியமால் உந்தியில் வந்தோன் அரியமாலோ அலைகடல் தீன்றோன் அலைகடலோ குருமுனியின் அங்கையில் அடக்கம் குருமுனியோ கலசத்தில் பிறந்தவன் கலசமோ புவிய சிறுவன் புவியோ அரவிற்கு ஒருதலை பாகம் அவனோ உமையால் சிறு விரல் மோதிரம் உமையோ ஈசன் உள்ள தடக்கம் அந்த ஈசனோ தொண்டர் உள்ள தடக்கம் தொண்டர் பெருமையை சொல்லவும் பெரிதல் பாடுறானே.
கண்டிப்பா ஏன்னா அம்மையாருக்கு போட்டியாக வந்த கமலாகப்பட்டவை அந்த கம்பன் சொல்லுவான் கூதட்ட புலவரை கூத்தரை துவித விஷயத்திலையும் திரகனை துவித ஊர்பக மாணவர் சொல்லினார் அமைந்தோம் இன்னும் மெழுமம் ஆசையாக துளி என்ற சொல்லுக்கு ஒரு வார்த்தையை அர்த்தத்தை காட்டினானே.
நீங்க ம் அந்த வார்த்தைக்கு அர்த்தத்துக்கு தான் சாதாரண ஒரு சிட்டுக்குருவிக்கு அந்த குரகுக்கு பாடுறானே. வானர மலைதனை நினைய தூக்கணும் தான் ஒரு நெறி சொல்ல தாண்டி பீத்தடும் ஞானமும் கல்வியும் நவீன்ற நூல்களும் ஈனருக்கு உரைத்தல் இடராகும் சொல்ல ஈன பயலுக்கு புத்தி சொல்ல ஏத்துக்குவானா?
அதுக்குதான் சொல்ல ஆடை குடத்தரையும் ஆண்டு பிறந்த இறையும் ஓடி திரைக்கிற மோங்காட்டு ஓடு மண்டை பட்டி பரபரங்கிற பாரி விண்ணாக்கு மண்டா உற்றிடும் பாம்பே எல்லாமே ஓதுற பாம்புக்கு எள்ளுக்குமா நானே.
ஏன் கவி காலமுக்கு போலவே பாம்புக்கு நீங்க சொன்னது போல எள்ளுக்கு மட்டுமா பாடுறேன் பாடுறானுமே, அதே பாம்புக்கு எலுமிச்சப்பழத்துக்கு பாடுறேன், அதே நாய்க்கும் தேங்காய்க்கும் கூட பாடுறேன். ஓடும் இருக்கும் உள்வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலைதனுக்கு நானாகும் தீங்காயதெல்லாம் திருமலை ராகிற வரையில் தேங்காயும் நாயும் தெரியும் என்று தேங்காய்க்கு நாய்க்கு பாடுறானே.
அதைத்தானே சொல்ற நஞ்சிருக்கும் தோல் இருக்கும் நாதரமணி மேல் இருக்கும் நஞ்சிருக்கும் தோல் இருக்கும் நாதரமணி மேல் இருக்கும் நெஞ்சலத்தால் பற்பட்டால் மீளாதோ வெஞ்சு மலர் அப்படின்னு ஒரு பாம்புக்கு மாலைப்பழத்துக்கு தானே படி வச்சான்.
ஏன் காக்கைக்கா காகுகை கூகாக்கை காகாக்கை கோக்கு காக்கைக்கு கொக்கக்கு கை கைக்கு காக்கைக்கு கை கை காகா என்று காக்கைக்கும் குயிலுக்கும் பிறப்புனை சாகசத்தை பற்றி பாடுறானே காளமேக.
அதுக்கு தான் சொன்ன மறுக்கொண்ட நன்மைகத்தால் மாலை கட்டு வந்தேன்.
சொற்கொண்ட மாவின் சுவை அறிவார் இங்கில்லையே
ஆமா வெறிக்கொண்ட பெரிய வேந்தலும் கூலி
நெற்கொண்டு போவளமும் நில்லாய் நெடுஞ்சு என்று குட்டியை செவத்து கூட கம்மன் கவி பாடுறேன்
முட்டிய சிவருக்கு பாடின கம்பரு அதே கம்பருக்கு சோழமனருக்கு போட்டி வந்துச்சுல.
வரும்ல.
அப்ப ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கிறாங்க. சோழமனை சிரிக்க கம்பன் பார்த்து கேட்டாரா, ஏயா இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் தான், ஆனா நீங்க மட்டும் ஏன் சிரிச்சீங்க?
ஆமா.
வேற ஒண்ணும் இல்லைங்க, உலக மக்கள் நீங்க எல்லாமே எனக்கு அடிமையாக இருக்கிறீங்க, இதை நினைச்சேன் சிரிக்க அப்படின்னு நான் சொல்ல பண்ணேன். அப்பதான் கம்பர் சொல்வாரு, உலகம் உனக்கு அடிமை, ஆனா நீயும் எனக்கு அடிமை அப்படின்ட்டான்.
ம். யாருக்கு?
கம்பருக்கு அடிமை எப்படி சோழ மன்னனை சொல்ல. அப்பதான் சோழ மன்னன் பார்த்தாரு, இந்த கம்பனை யாருக்காவது அடிமையாக்கி காட்டுறேன். ஒரு தாசியை வரவழைச்சா என்ன செய்யறான்?
முடியாது. சொல்லுங்க.
தாசியை வரவழைத்து இந்த கம்பனை உனக்கு அடிமையாக்கி காட்டு அப்படின்னு ஓலைச்சுவடி எழுதினாரு கம்பரு. தாசி பொண்ணுக்கு கம்பன் அடிமை. தாசி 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 சீதா சீதா அப்படி வரக்கூடியவை. அந்த சீதா அப்படின்னா யார்? அன்னை மகாலட்சுமி, அவளுக்கு தான் அடிமை அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கம்பனாகப்பட்டவன் தப்பிச்சானே, நீங்க எப்படி தப்பிக்க போறீங்க?
ஏங்க கம்பனாகப்பட்டவனா கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடுவனான. கம்பன் வந்தாக அந்த இடத்துல தப்பிப்பதற்கு அவனுடைய ஞானத்தில் கூடிய அதை ஒதுக்கக்கூடிய அறிவு வேலை செஞ்சது. அதுதான் சொன்ன கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடு சும்மா பாடுமா? சோமாசி என்று சொல்லக்கூடிய புலவனாகப்பட்டவன் கம்பனுடைய வீட்டு வாசல் வந்து ஐயா கம்பரே என்று கூப்பிடுறேன். கம்பரனாகப்பட்டவன் ஆள் இல்ல, திருவாரூருடைய தியாகராஜ சுவாமியுடைய ஆலயத்தை தொழுவதற்காக பொண்டாட்டி கூடு போயிட்டான். ஆனா உள்ள வேலைக்காரியாகப்பட்ட மாடு கட்டக்கூடிய கூட்டத்தை எடுத்து சுத்தப்படுத்தி அதை சாணி உள்ளே தட்டி கொண்டு கையில இருந்தார். ஆக கூப்பிட்ட குரலுக்கு உடனே பதிலடி கொடுப்பதற்காக அந்த வேலைக்காரி பெண்மணியாகப்பட்டவன் சொன்ன விஷயத்தை அற்புதமாக பாடுறானே. இந்த கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடுறதை சுட்டமாக சொல்லி என்ன சொன்ன? என்னமா சொன்ன
சொல்லுங்க பார்க்கலாம் அந்த கவியை.
யார் பண்ணது?
கம்பன் விட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். நீங்க கம்பனை பத்தி பேசுறீங்க இல்ல, அப்ப என்ன கவி பாடுறது?
ஆமா, அவன் கம்பனுடைய கட்டித்தரை கவிபாடி வேலைக்காரி கம்பன் மட்டும் கிடையாது, அவர் வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரி கூட கவி பாடுவாய்.
ஆமாங்க, நீங்க தான் சொன்னீங்க. ஆமா, பன்னி கொடிதாவும் கொட்டுவார் கை நின்று கூத்தாடும் சுட்டால் அரகர சிவா இனிமே அம்பல சோமாசி விட்டேன் ஒரு நாள் இதுரை பாடினாள் இல்லையா?
வட்டபதி போல் இருக்கும். சுட்டால் அரகரா, சுட்டா அரகரா. கண்டிப்பா இன்னவன் இனிமணி இனமுறை தெரிய வண்ணம் மன்னவை இவன் தண்டு மாமணி மூட சுட்டி தன்னுடன் கூட்டுமணி நாடுபடி முறிக்க கோத்த மன்னவன் செய்த நன்றிகை மரப்பில புறப்பக தத்துவத்தை சொல்லாத கரணே.
அதே போல நீங்க பாடி பிரிச்சு பாட்டுங்க. சுட்டி ஏன்னா இந்த கர்ணனாகப்பட்டவனுக்கு செய்த நன்றிக்காக துரியோதனன் பாடுறான். ஆனா அதே துரியோதனன் சொன்னானே, நன்றி கெட்ட விதுரா சிறிதும் நாணமற்ற விதுரா, தின்ற உப்பினிருக்கே நாசம் தேடுகின்ற விதுரா, நீ அன்று தொட்டே எங்கள் அழிவு நாடுகின்றாய், மன்றில் உன்னை வைத்தேன் இந்த மதியை என்னுரை பெண் சொல்லி அன்றை உதரனை பார்த்து துரியோதனன் கேட்டானே.
ஆமா, ஏன் துரியோதனை கேட்டது ஒரு வகை இருக்கட்டும்.
கேளுங்க.
இப்ப அதாவது துரியோதனே கண்ணனாகப்பட்டவனே துரியோதனுடைய மனைவி வந்து பகல் விளையாட்டுக்கு இருக்கார்.
ஆ பேசுங்க.
அப்ப தான் விளையாட்டு முடிய போகுது. பகல விளையாட்டு இப்ப விளையாட பாருங்க, இதுதான் பகல விளையாட்டு.
ஆமா.
இந்த சூதாட்டத்துக்கு தான் அன்றைக்கு பகல விளையாட்டு அப்படின்னாங்க. ஆனா விளையாண்ட போது பாதியில் அந்த அம்மா வான்மதியாகப்பட்டவள் எந்திரிச்சு ஓடுறான். அப்பதான் இடுப்புல கையை வச்சு இழுக்கிறான்.
ம்
இழுத்த உடனே அவ புருஷன மாதிரி அவ எந்திரிக்கிறான்.
ஆமா.
கர்ணன் என்ன செய்துச்சுட்டா ஆட்டை வெட்டி முடியக்கூட நேத்தா பார்த்து போயிட்டாளே, ஓடுறாளே.
ஆட்டத்துல தோத்துறான்னு ஓடுறா அப்படின்னு அவன் நினைச்சேன்.
அப்ப இடுப்புல கை வைக்க, அப்பதான் அவன் வாசப்பள்ளி கால் வைக்க, அப்புறம் தான் கவனிச்சான் கரணே. அப்பதான் துரியோதனன் சொல்லுவான், கருணா அருந்த முத்துக்களை உன்னோடு சேர்ந்து எடுக்கவா இல்லை தொடுக்கவான்னு கேட்டவே துரியோதனாகப்பட்டான்.
நியாயம் பாத்தீங்களா? ஆக துரியோதனன் வரக்கூடிய விஷயம் எந்த நிகழ்வுல இருக்கு, எந்த நூல்ல இருக்கு? மகா சார் ஒத்துக்கிறோம்.
மகாபாரதம்.
அதே துரியோதனனுக்கு எதிராளிகள் யாரு?
துரியோதனுக்கு எதிராக பஞ்சபாண்டவர்கள்.
ஏன்னா கௌரவர்களும் பாண்டவர் எதிராக தானே. பஞ்ச பாண்டவருடைய மனைவி பேர் என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா பஞ்சபாண்டவர் வலிமை அப்படின்னா பாஞ்சாலி தான்.
பாஞ்சாலி தானே.
ஆமா,
பாஞ்சாலி உண்மையான முதல் பெயர் என்ன? ஏன்னா அஞ்சு பேருக்கு அழியாத பத்தினியானது பண்ணாலே அவங்க பேரு பாஞ்சாலி. அவருடைய முதல் பெயர் என்ன?
அடடா, இந்த இதுதான் கீழே புரிய அப்படின்னா ஒரு பொம்பளையும் நடிக்க மாட்டான்னு இப்பதான் தெரியுது.
ஐயா பேசுறதுக்கு
உங்க சேட்டையை காட்டி விட்டீங்கல்ல.
நீ கேட்கறதுக்கு மட்டும் பதில்.
என்ன பதிலு?
நீ வந்து கவி பேச ஆரம்பிச்ச நான் வச்சாலுதேன், நீ நான் வச்சாலுதேன் தோலை உரிக்கிறதுக்கு மாடு கண்டா.
நீங்க வச்ச ஆள நீங்க வச்ச ஆள தோலை உரிச்சு பண்ண எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். இப்ப என்ன நான் பேசிக்கிட்டு இருக்க என்ன கேள்வி கேட்கறீங்க?
ஏன்னா அதையும் எடுத்து காட்டினால் சங்க இருப்பது எங்கள் குலம், சங்கரார் கேது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே நின்போல் இருந்துண்டு வாழ்வதையும் சொல்லி சிவபெருமானை பார்த்து நக்கிறேன் என்று கேள்வி கேட்டேன். தோலை இருக்கிறதுக்கும் கவி இருக்குமா?
சாரி, பஞ்ச பாண்டவர்களுக்கு மனைவி பாஞ்சாலி,
நீங்க எங்க தோழத்தை என்ன கவி பாடுவீங்க?
சரி,
இது உலகம் அறிந்த கதை தானே. அவன் பேர் என்ன கேட்டா?
நான் அதை கேட்க கிடையாது. அஞ்சு பேருக்கும் முன்னாட்டி ஆனதுக்கு பலதே பாஞ்சுன்னு சொன்னா வடமொழியில அஞ்சுன்னு அர்த்தம். அதனாலே பாஞ்சாலி. ஆனா நாயகன உண்மையான முதல் பெயர் என்னன்னு?
சரி
அவருடைய முதல் பெயர் என்ன?
சொல்றேன் இருங்க.
அந்த முதல் பெயர்னாலதான் எனக்கு தெய்வம் கோவில் நிலைமை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன், நான் இல்லைன்னு சொல்ல.
சொல்லுங்க பார்க்கலாம் என்ன. அதை விட்டு விட்டு காலையில பேச ஆரம்பிக்கும்னாலே ஏன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
என்ன
நீங்க கவி பேசினா கவி பேசி, புராணம் பேசினா புராணம், இதிகாசம் எதை வேணாலும் பேசி பாருங்க. என்ன ஜெயிக்கிறதும் ஜெயிக்கிறதும் அடுத்த கட்டம். அதுக்கு முன்னதாக சொன்ன ஒரு வார்த்தை, திருப்புவனத்துல என்னமோ கீதை புரியுங்க கதை என்னாச்சு காலையில எல்லாரும் பேசுவாங்களாம். எங்க பேசுவாங்க?
நல்லா பேசுனா நல்லபடியா பேசுவாங்க.
இல்ல இல்ல எங்க பேசுவாங்க? அண்ணே திருப்புவனத்துல தானே.
இங்கவே அடுத்து நம்ம போற இடத்துல
ஏன் இந்த ஊருக்கு திருப்புவனம்னு பேர் வந்துச்சு?
சொல்லுங்க.
உன்கிட்ட கேட்க நீ தானே சொன்ன திருப்புவனத்துல பேசுவாங்க, நீ தானே சொன்ன.
இறங்கையா, திருப்புவனத்துல பேசுவாங்க அப்படின்னா அந்த கதை ஒரு விஷயத்தை கற்றுக்கிறேங்க.
பிறகு
சொல்லுங்க.
பாஞ்சாலியாக கூட பஞ்ச பாண்டவர்களுக்கு மனைவியாக இருந்தவன்.
ஆமா,
பஞ்சம் என்றால் அஞ்சு, அஞ்சு பேத்துக்கு மனைவியா இருந்தாலும் பாஞ்சாலி அப்படிங்கிற விஷயம்.
சரி,
அவன் யாரு, அவருடைய பெயர் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்றேன்.
ஆமா,
திருப்புவனம் அப்படின்னா நிக்க வச்சது உங்களுக்கு.
யார ஏங்க நீ நிக்க வச்சிட்டீங்கன்னா சத்தியமா சொல்றேன், இனிமேல் இந்த அவதாரம் போட கிடையாது.
திருப்புவனத்துக்கு என்ன காரணம்?
நீ என்ன ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் அந்த புராணத்துல இதிகாசத்துல எந்த வழிக்கு வந்தாலும் கீதப்பிரியன் தயார். ஆனா நீ அதுக்கு முன்னாடி சொன்ன வாசகம் காலையில கீதப்பிரியன் செய்தி என்னாச்சு திருப்புவனத்தை நாரி போய் சொன்ன.
சரி, அப்ப அதுக்குள்ள
இந்த ஊருக்கு திருப்புவனம் பேர் இருக்க என்ன காரணம்?
இறங்க. அப்ப இதை சொல்லணுமா இல்ல அதை சொல்லணுமா?
எதை வேணா சொல்லலாம்.
இறங்க, இதை சொல்லணுமா அதை சொல்ல அப்படின்னா நான் ஒண்ணு சொல்ல நீங்க சொல்லிட்டே ஆகணும்.
நீ வேணா கேட்டு பாரு, நான் சொல்ல தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
அப்ப சொல்லுங்க, திருப்புவனம் அப்படின்னா அதுக்கு என்ன விளக்கம்?
எதை சொல்ல? அது கேள்வி என்னுடைய கேள்வி.
எது கேள்வி யார் வேணா கேட்கலாம், கேள்வி யார் வேணா கேட்கலாம்.
ஏங்க கேட்ட நான் கேட்டிருக்கேன். ஏங்க ஏனென்ற கேள்வி கேட்காம வாழ்க்கையில் என்று எனக்கு தெரியும்.
சரி,
நான் கேட்டதுக்கு உண்டான பதில்.
கேள்வி யார் வேணா கேட்கலாம் அப்படின்ட்டு இப்ப கேட்டது நீங்க.
ஆமா ஆமா,
முதல் கேட்டது கேள்வி என்னங்க? ஏன்னா பாட்டுக்கு யாரு? நாரதன்.
ம், வாணி, அகத்தியன், விஜயன், நீ.
வீணைக்கு, சொல்லுக்கு, வில்லுக்கு, இப்ப கேள்விக்கு பதில் வந்தாங்க. பாஞ்சாலியாகப்பட்டவன் யாரு? அவன் முதல் பெயர் என்ன அப்படின்னா பாஞ்சாலியிட்ட இருந்தது அட்சய பாத்திரமாகப்பட்டது. எப்படின்னா
மணிமேகல்கிட்ட இருந்தது
அது ஒரு பாத்திரம் தான்.
சரி இருக்கட்டும்.
ஏன்னா பாஞ்சாலிகிட்ட சிறப்பு என்ன அப்படின்னா அட்சய பாத்திரம். அந்த தன்மையே அதுதான். தேவர்கள் மூவர்கள் முப்பத்தி மூணு தேவர்கள் எல்லாமே இந்த மதிய நேரம் வந்து விட்டால், உணவு அருந்தக்கூடிய நேரம் வந்து விட்டால் எல்லாமே உணவு சாப்பிடுவாங்க. அந்த அச்சய பாத்திரத்திலிருந்து எடுத்துக்கிட்டே இருக்கான். ஆனால் அதே இந்த அச்சய பாத்திரமாகப்பட்டதை கழுவி கவுத்து வச்சுட்டான் வைக்கிறேன், அதுல இருந்து எதையுமே பெற முடியாது.
அப்படியா?
அப்ப மதிய நேரம் வந்தது, பஞ்ச பாண்டவர்கள் எல்லாமே சாப்பிடுறாங்க, தேவர்கள் மூவர்கள் எல்லாம் சாப்பிட்டாங்க. அப்ப அந்த அச்ச மாத்திரமாகப்பட்டதை கழுவி பாஞ்சாலியாகப்பட கவுத்து வச்சுட்டான்.
ஆ
ஆனா அந்த வழியாக துர்வாச முனிவர் ஒரு நூறு முனிவர்களை கூட்டிக்கிட்டு அவர் நீராட யாகம் பண்ணி போய்கிட்டு இருக்கிறார். இவன் துரியோதனாகப்பட்டு என்ன செய்யறான்? துர்வாச முனிவர் கோப கோபக்காரன். ஏன்னா முனிவர்களுக்கே கோபமுள்ள முனிவர் யாருன்னா துர்வாச முனிவர். இவன் கோபத்தை வேகத்தை அதிகமாக்குவான், இவன் திசையை திருப்பி விடும் அப்படின்ட்டு. அப்பதான் துர்வாச முனிவர்கிட்ட சொல்லுவான், ஐயா உங்களுக்காக பாஞ்சாலி தேவர்கள் மூவர்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க உணவு கொடுக்கறதுக்காக. சரி அப்படி என்ன செஞ்சுட்டாரு, நீராட போன முனிவர் அப்படியே பாஞ்சாலி கிட்ட வர்றாங்க. அப்ப பாஞ்சாலி கிட்ட வந்த பிறகு அவதான் சொன்னாரு, அம்மா எங்களுக்கு அதிகமான பசி, அதிகமான பசி, எங்க பசியை போக்கணே, நாங்க போய் நீராடிட்டு வர்றோம்.
ஏமா இது இது சரியில்லையா? என்ன பசி?
வகுத்து பசி தான், என்ன பசி?
ஆ என்னங்க, செவிக்கு உணவில்லாத போது சற்று வயிற்றுக்கு ஈயப்படும்.
ஆ
அறிவு பசி இருக்கு, ஆகார பசி இருக்கு, ஆகார பசியும் இருக்கு. அதே சமயத்துல காமம் என்று சொல்லக்கூடிய இச்சைக்கு உடல் வரக்கூடிய அந்த பசி இருக்கு. ஆனா அங்கே என்ன பசி ஏற்பட்டது தெரியணும்.
அதான் நான் என்ன சொன்னேன், அதிகமான பசியோட போறாங்கன்னா முனிவர்கள் வந்து என்ன செய்வாங்க?
ஆ
சிற்றின்பத்தில் ஆசைப்படுவாங்களா? அது கிடையாது இல்ல, பேரின்பத்தை நாடக்கூடியவங்க.
ஆ
இப்ப துர்வாச முனிவர் போன பிறகு சொல்லுவார், அம்மா நாங்க போய் நீராடிட்டு வர்றோம், எங்களுக்கு வேண்டிய உணவுகளை நீ ஏற்பாடு பண்ணி வை அப்படின்ட்டு போயிட்டான். அப்பதான் பாஞ்சாலி எழுகிறான். அழுத பிறகு கிருஷ்ண பரமாத்மா பார்க்கிறாரு, என்ன காரணம் ஏன் அழுகிற அப்படின்னு. துர்வாச முனிவர் வந்தா சாபத்தை கொடுத்துருவாரு, என்ன செய்கிறது அப்படின்னு. அப்பதான் என்னானது, அந்த அச்சய பாத்திரத்தை எடுத்துட்டு வந்தார். அச்சய பாத்திரத்தை எடுத்து கொண்டு காட்டும் பொழுது அது ஒட்டி இருந்ததா ஒரே ஒரு சோறாகப்பட்டது, கொஞ்சோண்டு கீழே ஒட்டி இருந்தது.
சரி.
அதை கிருஷ்ண பரமாத்மா எடுத்து சாப்பிட்றான். ஏன்னா ஒரு வானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம் பண்ணுவாங்க.
ஆ
அப்ப அந்த ஒரு சோறை வைத்து பெருமை அடைவதற்காக ஒரு காரணம் திரௌபதிக்கு, பாஞ்சாலிக்கு.
எப்படி? ம்
அப்பதான் இந்த சோழ வாயில போட்டு இப்படி விழுங்கிய பிறகு இங்க நீராட போயிருந்தா பாருங்க, நூறு முனிவர்களும் துர்வாச முனிவர் சீடர்கள் பூரா நீராடிட்டு கரையேறி வராக.
ம் ஆ
நீராடும் பொழுது எல்லாத்துக்கும் அதிகமான பசியா இருந்தவங்க நீராடிட்டு கரையேறி வர்றாங்க, எல்லாத்துக்கும் பசி அடங்கிருச்சு.
சரி. ம்
அப்பதான் பார்த்தான் துர்வாச முனிவர், என்ன பார்த்தா ஆச்சரியமா இருக்குது, பாஞ்சாலியாகப்பட்டவை படைக்காத உணவாய் வகு நிறைந்து விட்டது. அதனால் வந்து சொல்வார், அம்மா நீ படைக்காத உணவால் எங்க வகு நிறைந்த ஒரே ஒரு கணத்தாய் இன்றைக்கு இருந்து நீ பூலோகத்தில் ஒரு அம்மனாக விளங்குவாய். அது என்னம்மை?
திரௌபதி அம்மனாக விளங்குவாய் அப்படின்ட்டு திரௌபதி அம்மனாகப்பட்டவை இன்னும் விளங்குறான்னா அது யார் கொடுத்த வரம்? துர்வாச முனிவர் கொடுத்த வரமாகப்பட்டது. இதுக்கு என்ன காரணம்? கிருஷ்ணனாகப்பட்டவை ஒரு சோரம் வைத்து பாஞ்சாலிக்கு பெருமையை சேர்த்தான். பாஞ்சாலி தான் திரௌபதி, திரௌபதி அம்மன் தான் இன்றைக்கு நம்ம மக்கள் எல்லாம் வணங்கிக்கிட்டு இருக்கிறவங்க.
ஆ அற்புதம்.
இதுதான் நீ கண்டதுக்கு விளக்கம்.
திரௌபதியினுடைய அம்மனுடைய ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடக்கக்கூடிய இந்த தருணத்திலே இது ஒரு கேள்வி மறைமுகமாக வைத்த பாரதத்தினுடைய அடிப்படையிலே பாஞ்சாலி என்புடைய உண்மையான பெயரை சொல்லி கருத்தை சொல்லி ரொம்ப சந்தோஷம்.
அஷ்டபந்தம்னா என்ன? அஷ்டபந்தமும் அப்படின்றாங்க கும்பாபிஷேகம்.
ஆமா,
இந்த அஷ்டபந்தம் சொல்லக்கூடியதுக்கு என்ன விளக்கம்?
கும்பாபிஷேக விழாவை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கறீங்க.
ஆமா, அதுக்கு தான் என்ன?
அது உட்கார இருக்கட்டும், நான் பதில் சொல்லுவோம். நான் அதை வந்து மாற்று கருத்து சொல்லல, அதுக்காக நான் வந்து நீ கேட்கக்கூடிய கேள்வி மறைக்கவும் கிடையாது. ஆனா ஒரு வாசகம் சொன்னீங்க, ஒரு நாளைக்கு ஒரு அல்ல ஒரு ஆள் அல்ல இரண்டு அல்ல ஆயிரம் லட்சம் கோடி பேர் வந்தாலும் சரி, ஒரே ஒரு முறை அமுதம் அளித்து விட்டால் மறுமுறை வந்து அந்த அமுத சுரபியிலே வந்து கிடைக்காது, அக்ஷய பாத்திரத்துல கிடைக்காதுன்னு நீங்க சொன்னீங்க. நானும் ஏத்துக்கிட்டேன். பிறகு துர்வாச முனிவராகப்பட்டவர் மாணவர்களோடு வரும் பொழுது நீராடி விட்டு சாப்பாடு கொடுக்க சொல்லும் பொழுது அதுல ஒரே ஒரு பருக்கையும் ஒரு கீரை தண்டும் ஒட்டி இருந்ததுன்னு நீங்க தான் சொன்னீங்க. அப்ப இதுல என்னன்னா, பாஞ்சாலி இங்க வாங்க, இங்க கொஞ்சம் கூட கூட முக்கியமா கேட்கணும் இந்த விஷயத்தை. பாஞ்சாலின்றவ பாத்திரத்தை கழுவுனாலே அவ பாத்திரத்தை கழுவ சரியா கழுவலையா? இல்ல கேக்குறேன்,
நீங்க எப்படி கெட்டு போய் நான் நினைச்சு கூட பார்க்கலையே.
எப்படி சொல்றீங்க நீங்க?
ஆ
நீங்க தான் சொன்னீங்க ஒரு முறை எவ்வளவு பேருக்காலும் வந்து அமுதத்தை கொடுத்தாச்சுன்னா அந்த அட்சய பாத்திரம் மறுபடியும் கவுத்தி வச்சாச்சுன்னா கிடைக்காதுன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா.
அப்ப அவ கழுவி வச்சு கவுத்திரம் பண்ணாலே நீங்க துர்வாச முனிவருக்கு அமுதம் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் போட்டான்னு சொல்றீங்க.
ம்
அப்ப அதுல என்னன்னா ஒரு சோற்று படுக்கையும் ஒரு கீரை துண்டு படுக்கையும் சொல்றீங்க.
ஒட்டி இருந்தது.
அப்ப பாத்திரத்தை கழுவலையாவான்னு என்னுடைய கேள்வி. அதுக்கு என்ன?
அதை அதை நீங்க போய் விளக்கு வச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பாத்திரத்தை அந்த அம்மா கழுவுச்சா இல்லை பாதியோட கழுவாம உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருச்சா அப்படின்னு.
அங்கதான் இங்க பாருங்க, உங்க முதல்ல உங்க பாத்திரத்தை நீங்க சரியா வச்சு என்ன
ஏங்க கிருஷ்ண பரமாத்மாகப்பட்டு இருங்க. தான் அணிஞ்சிருக்கிற கதாபாத்திரத்தை நான் என்னைக்கு மீற மாட்டேன்.
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதோ நல்லா நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, பாத்திரத்தை பத்தி கேட்கிறேன்னா இதுக்கு எல்லா பாத்திரம், நீயும் ஒரு பாத்திரம் நானும் ஒரு பாத்திரம், மனிதர்கள் எல்லாரும் ஒரு பாத்திரம் தான்.
இதை என்னை கூப்பிட்டுக்கிட்டு வர காக்குறீங்க. ஆமா,
ஆனா வெறும் பாத்திரம் சொல்லக்கூடிய பொருளை வச்சு பார்க்கும் பொழுது இதுக்கு ஒரு பழமொழி உண்டு. ஈயத்தை கண்டு இழிச்சான் புத்தலைன்னு ஒரு பழமொழி. ஈயத்தை கண்டு இழிச்சான் புத்தலைன்னா இந்த பித்தளை பாத்திரம் இருக்கு பாத்தீங்களா, ஐயாயிரம் ரூபாய் அதனுடைய மதிப்பு. இன்னைக்கு ஒரு பித்தளை பாத்திரம் வாங்குறோம்னா அவ்வளவு பெரிய ஐயாயிரம் ரூபாய் மதிப்புடைய அந்த பித்தளை பாத்திரத்தை வாங்கி நீங்க தண்ணியை வந்து அதை உங்களால குடிக்க முடியுமா? முடியாது. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஈயத்தை வாங்கி முலாம் பூசினாத்தே அங்கே வந்து தண்ணி குடிக்க முடியும், இல்லைன்னா கழுப்பு வாடை அடிக்கும். அதுக்குதான் சொன்னா ஈயத்தை கண்டு இழிச்சுச்சான் பித்தளை. இந்த பாத்திரத்துக்கு அங்கே முலாம் பூசும் பொழுது அந்த பாத்திரத்துக்கு அவன் என்ன பூசினா?
அந்த பாட்டு அதான் அச்சய பாத்திரத்துடைய தன்மையை நான் எடுத்து சொல்லிட்டேன்.
சரி.
இப்ப நீங்க வந்து உதாரணத்துக்கு இப்ப பித்தாளைக்கு ஈயத்துக்கு வந்து நீங்க எப்படி பேசுறீங்க?
ஆ சரிங்க.
ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, திரௌபதி அம்மனாகப்பட்டவர் வரம் கொடுத்தவன் துர்வாச முனிவர்.
ஆ சரி, அதே ஒரு பா சொல்லுங்க.
இருக்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்க. அந்த நிகழ்ச்சியை நடத்தியவன் யார் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா.
ஆ
பாஞ்சாலியாகப்பட்டவை இதோடு அணிஞ்சிடக்கூடாது. அவள் புகழாகப்பட்டதை பூலோக மக்களை அவளை கையெடுத்து வழங்கி ஆகணும், இகழ்வாக பேசிடக்கூடாது.
ஆ
அவருடைய கரகத்தான் துர்வாச முனிவருக்கு தெரியும். அச்சய பாத்திரத்தை கழுவிட்டா இதெல்லாம் பெற முடியாது துர்வாச முனிவருக்கு தெரியும்.
சரி,
ஆனால் அதை உருவாக்கணும் யார் தெரியுமா? கிருஷ்ண பரமாத்மா.
எப்படி
அந்த ஒரு சோறு கீரையும் அதில் உருவாக்கப்பட்டது கிருஷ்ண பரமாத்மா.
ஆ
அவரை தங்கச்சிக்கு உதவி செய்கின்றதுக்காக அந்த உதவி அவர் செய்தார். நீங்க என்ன உதவி செய்யறீங்க?
பாத்தீங்களா? இல்லைங்க, ஒரு விஷயம் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாஞ்சாலி யாரு?
உசுரத்தை வாங்குறிய போது.
கிருஷ்ணனுக்கு தங்கச்சி. பாஞ்சாலி பாத்திரம் வெறும் பாத்திரமா தான் இருந்துச்சு. அதுல வந்து மறைமுகமா தண்டை வச்சவன் கிருஷ்ணன். அதான உண்மை.
சரி, நீ உங்களுக்கு வச்சிட வேண்டியது வேற வழி இல்லை.
என்ன வைக்கிறீங்க நீங்க?
ஒரு நாளைக்கு நல்லா பழுக்க காய வச்சு இழுத்தோம்னா சரியா போகும்.
ஏங்க வச்சா தாங்க நல்லா இருக்கு. வச்சவன் தான் எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் தாண்டா நடக்கணும்.
எப்படி வாழலாம்னு வழி இருக்குதுங்க, இப்படித்தான் வாழணும்னு வழி இருக்குது.
இருக்குல்ல?
நீங்க எத்தனை பாத்திரத்தை பார்த்தீங்களா அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும் அப்பா.
ஏங்க
ஆனா நீங்க அட்சய பாத்திரம் அந்த தன்மையை நான் சொல்லி முடிச்சிருக்கிறேன்.
சரி, என்ன கேட்டீங்க?
இப்ப நான் என்ன கேட்டேன்? என்ன கேட்டேன்?
என்ன கேட்டீங்க நீங்க?
கும்பாபிஷேகம் அப்படி எப்படி சொல்றாங்க?
அஷ்டபந்தனம் மகா கும்பாபிஷேகம் நடக்குன்னு சொன்னோம்.
என்ன அதுக்கு விளக்கம்?
ஓ, அஷ்டபந்தனம்னா அதுக்கு என்ன விளக்கம் அதை கேட்கறீங்களா?
ஆமா,
அஷ்டபந்தனம் அப்படின்னு சொன்னா நம்ம திதிகள் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அஷ்டமி நவமின்னு சொல்றோம் இல்லையா? அஷ்டம் என்று சொன்னால் சமஸ்கிருதத்தை வந்து எட்டுன்னு அர்த்தம். அதாவது எட்டு வகை பந்தனங்கள் கலவைகள் சேர்ந்தாத்த நாம வந்து என்ன செய்ய முடியும்? கருவறையிலே ஒரு சுவாமியுடைய அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ண முடியும். அந்த பிரதிஷ்டை பண்ணக்கூடிய கலவைகள் எட்டு வகை கலவைகள், அது கலந்ததுனாலே அதுக்கு பேர் அஷ்டபந்தனம். அப்ப அந்த அஷ்டபந்தனம்னா எட்டு வகை கலவைகள். அந்த எட்டு வகை கலவை என்னென்ன அதுதான் இங்க விஷயம். ஜாதிலிங்கம், குங்கிலியம், கொம்பரக்கு, தேன்மெழுகு, பஞ்சரத்தி, எருமை வெண்ணெய், யுகாடனை, சுக்கான்படி என்று சொல்லக்கூடிய எட்டு வகை பந்தனங்கள். அதுக்கு பேர் தான் அஷ்டபந்தனம். இதை பூரா அரைச்சு கலவையாக பீடத்துக்கு கீழே வச்சு அதன் மேலதான் சிலையை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் அஷ்டபந்தனம் மகா கும்பாபிஷேக விழா. வேற என்ன வேணும்?
சரியான விளக்கம். ஏன்னா யாரும் தெரியாம இந்த வேலைக்கு வர முடியாது.
சரிங்க.
சபை இருந்து பேசு, சமயம் இருந்து பேசு, பேசாமல் இருந்த பிறகு இனிமையாக பேசணும்.
ஏங்க உங்களுக்கு அறிவு கூட தானங்க இருக்கு.
ஏன்னா பேச்சுக்கள் பிறந்தது யார் அப்படின்னா கருவனூரை சார்ந்த கீதப்பிரியன் தான்.
என்னங்க வல்லார வல்லார வட்டி கூட்டம் அதை காட்டியும் சொல்றாங்க, நீங்க எங்கிட்டு சாக்கிறீங்க?
ஆளுதே ஆள் இல்ல, ரெண்டு திராசு வந்து ரெண்டு தடவை சரியா இருந்தேன். ஒண்ணு இறங்கி ஒண்ணு அப்படியே கீழே இறங்கி ஒண்ணு ஏத்த மறைச்சிருவீங்க, அது சரிப்படாது. சரியா?
இப்ப தராசு பத்தி கேட்டோம், எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது.
என்ன
இப்ப தராசு இருக்கு இல்லையா, தராசு தட்டுல இரண்டு பக்கமும் சமமா இருந்தா தானே அது நடுவுல நீதி முள் சரியா இருக்கும். ஒரு தராசு தட்டுல தன்னுடைய குடும்பத்துக்காக கோவண துணியை வச்சவன் யாரு?
குடும்பத்துக்காக
ஆ கோவணம் இருக்கு பத்தியில, இந்த கோவண துணியை தராசத்துல வச்சு விட்டேன் ஜாமியார் பையன். இந்த கோவண துணிக்கு இணையாக தன் குடும்பத்தையும் தூக்கி தராசத்துல ஒருத்தன் வச்சேன்.
குடும்பத்தேவா?
ஆமா.
யாரு சுய சொல்ல வரீங்களா?
யாரு சொல்றீங்க?
சிபி சக்கரவர்த்தி சொல்ல வரீங்களா?
இல்லங்கம்மா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருத்தர் இருந்தான். அமர்நீதின்னு அவன் பேரு.
யாரு?
அமர்நீதி. அவன் என்ன பண்ணுவேன்னா, சதா சர்வகாலமும் சிவனுடைய நாம தரிசனம் பண்ணி ஸ்நானம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு.